வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து செய்திகளுக்கு மேலே செய்திகள் என்னென்னா, இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னென்னா, ஜூன் 25 எமர்ஜென்சியை வந்து இந்திரா காந்தி அவர்கள் பிரயோகப்படுத்திய நாள். அதை வந்து ஒவ்வொரு வருடமும் இன்றைக்கி அதை வந்து ஒரு கருப்பு நாளாக கொண்டாடணுன்ட்டு அவருங்க ஒரு பதிவு. திடீர்னு congress 4ஆம் தேதி ஜூன் 4, அதுவும் ஒரு கருப்பு தினம். ஜூன் 4 என்னங்க கருப்பு தினம்னா, ஜூன் 4 ஐயா மோடி அவர்கள் தோத்துட்டாரு. 2 தடவை மெஜாரிட்டியாக வந்தவர் 3வது தடவை வந்து மெஜாரிட்டியாக வரல, 32 சீட்டு கம்மி. இது மோடியுடைய முக்தி தினம் அப்படின்னு ஹிந்தியில் ஏதோ சொல்கிறாங்க. அவர் ஒரு ஹிந்தி, இவங்க ஹிந்தி. இதில் சொல்ல வேண்டிய முக்கியமான, பார்க்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னென்னா, பூனை மாதிரி இருந்த congress புலியாக மாறிடுச்சே. முதல்ல போன தடவைலாம் congress இவ்வளோ வேகமாக இருக்காது. இப்போ என்னடான்னா பிஜேபி அலற விடுற மாதிரி congress ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிருக்குது. அது என்னென்னா, அவர் சும்மா அடங்கி போயிருப்பாங்க, நம்ம சொன்னதை கேட்பாங்க அப்படின்னு மோடி நினச்சாருன்னா, இவங்க எல்லாத்துக்கும் டஃப் கொடுத்து, அது என்னென்னா அடிக்கடி உதைக்க உதை நம்ம அண்ணாமலை அடிக்கடி சொல்லுவார், அந்த மாதிரி ஆகி போச்சு இப்போ. அதாவது என்னென்னா, மோடி அவர்கள் வந்து இந்த இடி சிபிஐ வச்சு பயமுறுத்திடும் முதல்ல சொல்லிட்டு இருந்தார்ல, இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா ஆயிடுச்சு. எதை வேணால் விடு பார்த்துக்கலாம். இன்றைக்கி வேற கெஜ்ரிவால் வழக்கில் இடிக்கு சரியான ஒரு குட்டு, ஏற்கனவே சிபிஐக்கு மம்தா பானர்ஜி மேட்டரில் குட்டு, இப்படி அப்புறம் ஆளுநர் மேட்டரில் நாளைக்கு வந்து மம்தா பானர்ஜி கேஸ் போடுறாங்க. சபா 8 மசோதா வாக்கு நிறுத்தி வச்சிருக்காருன்னு. ஆளுநர் வச்சு மிரட்ட முடியாது, இடியை வச்சு மிரட்ட முடியாது, சிபிஐ வச்சு மிரட்ட முடியாது. ஐயா மோடி எதை வச்சு தான் மிரட்டுறது? ஏன்னா அவருக்குன்னு ஒரு கடவுள் பவர் இருக்குது, அது கடைசியாக தான் யூஸ் பண்ணுவாராம். எப்பயுமே அவர் வந்து இப்போ உடனே யூஸ் பண்ண மாட்டார். ஏன்னா உக்ரைனில் வந்து போரை நிறுத்த போனார் ரஷ்யாவுக்கு. அது வந்து ஒருவேளை வந்து கடவுள் வந்து இப்போதைக்கு வேணான்னு சொல்லிட்டதுனால திரும்பி வந்திருக்கார் ஐயா, அடுத்து நிறுத்துவார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தில் நீங்கள் அந்த ஜூன் 25ஆம் தேதி கருப்பு தினம் அப்படின்னு சபாநாயகர் சொல்லி பெரிய வாதமாச்சு. நீங்கள் ஒரு நேர்மையான ஆட்சியாளராக இருந்தால் நாடாளுமன்றத்தில் எல்லாரும் இருக்கும்போது அதை சொல்லியிருக்கணும். இனிமேல் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த நாளை கருப்பு நாளாக அறிவிப்போம் சொல்லியிருக்கலாம் வேண்டியதானே. இதான் சொல்கிறாரு. அது என்னென்னா, congress ஜெயராம் ரமேஷ் சொன்ன மாதிரி இது வந்து என்னென்னா, இந்த பின்வாசல் வழியாக வந்து பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு இது, மறைஞ்சிருந்து சில வேலையெல்லாம் பண்ணுவாங்கல்ல, நேர்மையாக பண்ணாமல், அந்த மாதிரியான விஷயம். நீங்கள் எதுக்கு திடீர்னு இன்னைக்கு சொல்கிறீங்க? என்ன காரணம்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எதுக்கு இப்போ இந்த வார்த்தையை சொல்கிறீங்க? உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதை மடைக்கிறதுக்கு இது ஒரு மேட்ரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, congress எதிர்த்து அடிக்காத நீங்கள் congress எதிர்த்து அடிச்சிருச்சு. அது சபாநாயகர் தேர்தலாக இருந்தாலும் சரி, துணை சபாநாயகர் தேர்தலாக இருந்தாலும் சரி, உங்களை ஒரு ரவுண்டு கட்டி அடிக்கணும்னு congress ஒரு மும்முரமாக ஆயிடுச்சு. இது உண்மையிலேயே சொல்கிறோம், மோடி அவர்களுக்கு வந்து இப்படி எதிர்பார்க்கல அவர். ஏன்னா அவர் வந்து எதிர்ப்பே இல்லாமல் அவர் பாட்டுக்கு ஓட்டிகிட்டு இருந்தார். இன்றைக்கி என்னடான்னா எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஏன்னா ஒரு பெரிய இடத்துல பெரிய ஆளாக இருந்தவர் எப்படி இருந்தனா எப்படி ஆகிட்டாங்கிற மாதிரி ஆகிட்டார். நீங்களே பாருங்களேன், கொஞ்ச நாளாக மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் பற்றி, அமித்ஷாலாம் பேச்சே இல்லை பாருங்கள், ஆஃப் ஆகிட்டார். யோசிக்கிறார், என்னடா பண்ணுறது, ஒன்றும் பேச முடியல அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் congress பிரதான எதிர்க்கட்சி அப்படிங்கிற வேலையை பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்களா. மக்கள் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னாங்க, மக்கள்கிட்ட நீங்கள் முதல்ல மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, அவர் ஏதோ திட்டிட்டு போகிறாருப்பா, இவர் என்னப்பா அப்படியே இருக்கார் அப்படின்னு சொல்றது போக, பரவாயில்லப்பா ஷோக்கா தான் பேசுகிறாரு, அவர் பண்ணுறதுக்கு சூப்பராக அடிக்கிறாங்களே, இப்படி தான்ப்பா வேணும், உண்மை தானே சொல்கிறாரு. 4ஆம் தேதி நாங்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி சர்க்கார்னார். எங்கே மோடி சர்க்கார்? மோடி சர்க்கார் இல்லையே, என்டிஏ சர்க்கார்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அப்புறம் எதுக்கு மோடி சர்க்கார்னு போய் சொல்கிறீங்க? இந்த கேள்விலாம் வருது இல்லை. கேட்குறவன் ஒன்றுமே தெரியாதவனாக இருந்தால் என்ன வேணால் சொல்லலாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்த மோடிக்கு இப்போ என்ன எல்லா நாளிதழ்கள் எல்லாத்துலேயும் என்ன ஓடிட்டுருக்கு? மோடி வந்து இந்த மாதிரி கருப்பு தினம்னு அறிவிச்சார். அப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, ஏங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எதுக்கு கருப்பு தினம்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை, மகாத்மா காந்தி, இதெல்லாம் வரலாறு. முதல்ல இன்றைக்கி இருக்கிற மேட்டரை பேசுங்க, பட்ஜெட்டை பற்றி பேசுங்க, உங்களுக்கு நாயுடு நிதிஷ்க்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்கிறத பேசுங்க, இடஒதுக்கீடை பற்றி பேசுங்க, மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுங்க, விவசாயிகள் பிரச்சனை பற்றி பேசுங்க, மராத்தா இடஒதுக்கீடை பற்றி பேசுங்க. இதெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லாக ஆரம்பிச்சுட்டார்ப்பா ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது இந்திரா காந்தி, ராகு ஏதோ ஒன்று பேச வேண்டியது. இன்னும் ஒன்றே ஒன்று தான் சரி, ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆட்சி நடந்தது, முகலாயர் ஆட்சி, அப்போ இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு ஏதோ ஒன்று பேச வேண்டியது. மக்கள் பொழுது போல இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறது, மக்கள் இதெல்லாம் உண்மையிலே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நினைப்பாங்க? இன்றைக்கி இருக்க கரண்ட்டை பேசாமல் பழைய வரலாறுலாம் எடுத்தால் தாங்குவாங்களா? பழைய வரலாறு நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது என்ன, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 தலைவர் மறைஞ்சிட்டாருன்னா அவர் ரொம்ப நீங்கள் அவரை பற்றிலாம் பேசுனீங்கன்னா அது வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அது வந்து உங்களுக்கு இவங்களுக்கு புரியாமல் பண்ணுறாங்க. என்னென்னா இவங்க என்ன ஒரே நோக்கம் என்ன தெரியுங்களா? வரலாற்றில் நேரு அவர்களோ இந்திரா காந்தி அவர்களோ இவர்கள் பேர் வந்து புறக்கணிக்கப்படணும், இவங்க வந்து ரொம்ப மோசமான ஆட்சி நடத்துகிறாங்கன்னு மக்களுக்கு சொல்லணுமா? இது எப்படிங்க, எப்படி சாத்தியம்? நவீன இந்தியாவின் சிற்பி ஜவஹர்லால் நேருன்னு தான் படிச்சிருக்கோம், அது எப்படி நீங்கள் மாற்றுவீங்க? வரலாறு எப்படி மாற்றுவீங்க? அது ஒரு பொய்யை திரும்பி திரும்பி சொன்னால் உண்மைங்கிற மாதிரி மோடி அவர்கள் கடவுள், மோடி அவர்கள் கடவுள்னு சொன்னால் மக்கள் நம்பிடுவாங்கன்னு இவங்க ஒரு நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்து உண்மை இல்லைங்கிறது ஏன் இவங்களுக்கு புரிய மாட்டுது? மெச்சூரிட்டியான அண்ணாமலையாக சொல்லணும், அவரும் சொல்ல மாட்டுறாரு. இன்னும் குறிப்பாக நம்ம சொன்னால் ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் எதிர்த்து அடித்தால் திருப்பி அடிப்பார்கள் எதிர்க்கட்சியினர் அப்படிங்கிறத மோடி மோடி மோடியும் உபயோகப்படுத்துது அவங்க கட்சிக்கே நல்லதில்லை. நீங்கள் சபாநாயகர் தேர்தலாம் ஈஸியாக முடிச்சு விட்ருக்கலாம், தேவையில்லாமல் தேர்தல் வச்சு. அப்போ என்னென்னா எதற்கும் தயாராக எதிர்கட்சி இருக்காங்கப்பா, எதிர்கட்சி கரெக்டாக இருக்காங்க, ஒன்றா இருக்காங்கப்பான்னு தோற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இப்போ என்டிஏ கூட்டம் ஒன்று போடுங்க பார்ப்போம்.
ஏன் போட மாட்டீங்க சொல்லுங்கள்? என்டிஏ கூட்டம் முதல் நாள் போட்டார்ல பதவியேற்கிறதுக்கு முன்னாடி, இப்போ போட சொல்லுங்கள் பார்ப்போம். என்டிஏ கூட்டம் எல்லா ஆப்னா தல்லேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு என்டிஏ கூட்டம் போட சொல்லுங்கள். எத்தனை பேர் வராங்க அங்கே வந்து மோடி சொல்கிறத அப்படியே கேட்பாங்களா? எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. இப்போயாவது போட்டுடலாம், எலெக்ஷன் முடிஞ்சுன்னா போடவே முடியாது. 3 மாநில தேர்தல். இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்குது? பட்ஜெட்டில் ஏற்கனவே இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸுங்கிறது கொடுக்கறதுக்கான வாய்ப்பில்லை. நாயுடு கேட்குற 1 லட்சம் வாய்ப்பே இல்லை. ஏன்? சட்டையில் இருந்தால் தான் அகப்பையில் வரும், காசே இல்லைங்க. நிதிஷ்குமார் அவரும் பணம் கேட்டுட்டு இருக்காரு. எத்தனை பேர் கொடுப்பீங்க பணம்? ஷிண்டே கேட்டுட்டு இருக்காரு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ என்ன வரக்கூடிய தகவல்கள், பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் கொடுக்குறேன்னு சொல்லிடுவாங்க. எவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க? ஒரு 20,000 கோடி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. 20,000 கோடி உடனே கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை. பஞ்ச் பஞ்சா 2000 கோடி 3000 கோடின்னு கொடுத்து 3 மாநில, நம்ம ஏற்கனவே தான் சொன்னோம், 3 மாநில தேர்தல் வரைக்கும் இப்படி தான் போவோம். நாயுடு அவர்கள் வந்து பட்ஜெட் கூட்டத்தோட ஒத்தி வச்சாருங்கிற நிறைய பேர் கூட சொன்னாங்க, என்னங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லையேன்னு. பாருங்கள், நவம்பர் மாதம் தானே வச்சுருக்காரு. நம்ம தானே சொன்னோம் முதல்ல. நாயுடு அவர்கள் அவருடைய பட்ஜெட் கூட்டத்தொடரை தள்ளி, பட்ஜெட் போடுறதை தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இவர் தானே மோடிக்கிட்ட எதுனாலும் சாதிப்பார்ல, ஏன் பண்ணல? யோசனை பாருங்கள். இன்னொரு பக்கம் இன்னொன்று போயிட்டு இருக்குது. மோடி டபுள் கேம் விளையாடிட்டு இருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய ஜெகனை பகைச்சிக்க விரும்பலை. அது ஒரு பக்கம் ஒரு பெரிய இஷ்யூ. இது வந்து முரண்பாடுகளின் மொத்த உருவம். என்ன ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குன்னா, மோடி அவர்கள்ட்ட அவங்க கட்சிக்கே பெரிய அளவுக்கு எண்ணிக்கை இருக்குது, 32 தான் கம்மி. காங்கிரஸுக்கு அந்த எண்ணிக்கை இல்லை. பெரிய அளவுக்கு எல்லாரும் ஒன்று சேரணும். அது இப்போ எப்போ சேரும்? பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும். இல்லைன்னா ஒரு 2 வருஷம் ஆனவுடனே பீகார் எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பிரச்சனை வரும். பீகாரில் நிதிஷ்குமார் அவுட் ஆகட்டும், அப்புறம் இருக்க கச்சேரி. நிதிஷ்குமார் அவுட் ஆனால் நிதிஷ்குமாரை வந்து நீங்கள் வந்து ஒரு 20 சீட் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், கட்சி ஜெயிச்சிருது. நிதிஷ்குமாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துருவீங்களா? உள்ள பிரச்சனை ஆகாதா? சரி, நிதிஷ்குமார் தோத்தே போயிட்டார்ப்பா, தேஜஸ்வி வந்துட்டார், என்ன ஆகும்? ஏற்கனவே நிதிஷ்குமார் மேலெல்லாம் ஏகப்பட்ட விஷயம். அதாவது ஒரு கட்சி ஆட்சியை பிடிச்சிச்சுன்னா என்ன வேணால் பண்ணலாங்க. இதை விட காமெடி உத்தவ் அங்கே இருக்கக்கூடிய, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஷிண்டே நம்ம எம்பியாக இருக்கக்கூடிய 7 பேர், 7 எம்பிக்கள் அவர்கிட்ட 6 எம்பியில் 7 எம்பி, ஒரு அவங்க பையன் இன்னொருத்தர், அது இல்லாமல் 5 எம்பி அங்கே தொழில் நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க. உத்தவ் நாளைக்கு கூப்பிட்டு, எப்பா அந்த கல்வி நிறுவனத்தெல்லாம் மூடுங்கப்பா, அந்த டெக்ஸ்டைல்லாம் வச்சுருக்காராமே மூடுங்கன்னா, அவங்களுக்கு ஸ்டேட்டில் தொழில் முக்கியமாக இல்லை எம்பியாக இருக்கிறது முக்கியமாக? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஸ்டேட்டை அனுசரித்து போகலைன்னா வேலையே ஆகாது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உங்களுக்கான பிடி இறுக்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் கருப்பு சட்டம், அந்த சட்டத்தை நம்ம என்ன கேட்குறோம், 162 இந்த சட்டத்தை பிரயோகிக்கக்கூடாது இனிமேல் அப்படின்னு மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஏன் அறிவுறுத்துச்சு? யாராவது ஒருத்தர் சும்மா எதாவது பேசினா கூட தேச விரோதம் போட்டா அந்த சட்டம் இந்த சட்டம் இதெல்லாம் தானே போட்டுட்டு இருந்தீங்க. அவர் உச்சநீதிமன்றம் சொன்னிச்சுல்ல, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் 162 162 ஏ இதெல்லாம் ஏன் பயன்படுத்துறீங்க? கேட்டாங்களா இல்லையா? சுதந்திர இந்தியாவில் ராஜீவ்காந்தி, மன்மோகன் சிங், நரசிம்மராவ், ஐக்கிய குஜரால், தேவகவுடா, விபி சிங் அவர்கள் எவ்வளோ பேர் இருந்தாங்க. அப்போது ஏதாவது மத்திய உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாங்களா இல்லையா?
ரைட்டு. இப்போ எதுக்கு இந்த 3 சட்டத்தை வேகமாக பண்ணுறீங்க? என்ன காரணம்? இத்தனை வழக்கறிஞர்கள் ஏகப்பட்ட பேர் வேணாங்க, அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லைங்க, பிரச்சனைங்க. ஒரு ஆளை உள்ளே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நீங்கள் இதே அது பேர் வந்து கோர்ட்டுக்கே கொண்டு போகாமல் அவ்வளோ நாள் வைக்கிறது தப்புன்னா, அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் சூப்பர். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் யாருடைய விஷயத்தையும் கேட்காம எனக்கு தான் தெரியுங்கிறது என்ன நடைமுறை இது? மறுபடியும் சொல்கிறோம், உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை இனிமேல் இந்த 162 சம்பந்தமாக யார் மீதும் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னச்சா இல்லையா? இவங்க கோர்ட் சொல்கிறது எதுவுமே கேட்கறது இல்லை. சிபிஐ ஒரு ஸ்டேட்டோடைய அனுமதி இல்லாமல் உள்ளே போய் கேஸ் போடக்கூடாதுன்னு இருக்குது ரூல். சிபிஐ எப்படிங்க மேற்கு வங்காளத்தில் போய் கேஸ் போடுது? எப்படி போடுது? என்ன நடைமுறை? உடனே சொல்லுவாங்க சிபிஐ அது தனி அமைப்பு, இடி அதுவும் தனி அமைப்பு. அப்போ எதுதான் உங்கள் அமைப்பு? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? மக்கள் சொல்லுங்கள், நீங்கள் யார்? அப்போ உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ எதுனா ரொம்ப போவருங்க, நீங்களே யோசனை பாருங்க. இதெல்லாம் இடிக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லையா? சிபிஐக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லையா? சிபிஐ டைரக்டர் யார் தேர்ந்தெடுக்கிறது? இடி டைரக்டர் யார் தேர்ந்தெடுக்கிறது? கேட்டால் சொல்லுவாங்க தேர்தல் ஆணையம் அது ஒரு நடுநிலையான அமைப்பு. அப்புறம் எதுக்கு நீங்கள் சீஃப் ஜஸ்டிஸை தூக்குனீங்க? நம்ம உண்மையாக என்ன ஒரு குழந்தை மாதிரிலாம், அதாவது நீங்கள் என்னமோ நீங்கள் ஒருத்தர் தான் புத்திசாலின்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் உண்மையிலே இன்றைக்கி congress அடிச்சடி சூப்பர் அடி, இப்படி தான் அடிக்கணும். இப்போ வெளியில் மக்கள் என்ன சொல்கிறாங்க, நீ கருப்பு நாள், நீங்கள் பதவியேற்றதே கருப்பு நாள் முடிஞ்சது. நீங்கள் என்னைக்கு அதாவது நீங்கள் ஜெயிக்கவே இல்லை, மோடியே ஜெயிக்காமல் ஜெயிச்சதுங்கிற இமேஜை கொண்டு வந்துட்டாருன்னு congress சொல்கிறது ஏன் இவங்களுக்கு இவ்வளோ பதப்பதிக்கும்னா பிஜேபிக்கு இதை எதிர்பார்க்கல. எல்லா நாளிதழ் எல்லா டிவி இங்கே மட்டும் இல்லை, உலக நாடுகள்லாம் என்ன போவோம், பிரதான எதிர்க்கட்சியான congress கட்சி சொல்லியிருக்கிறது மோடி மெஜாரிட்டியே இல்லையாமே. அப்போ என்ன வரும்? 2 தடவை ஒரு நிறையா ஓட்டு வாங்கினார்ப்பா, 3வது தடவை ஓட்டே வாங்கலப்பா, ஏங்க மெஜாரிட்டி இல்லை. ஓ, இப்போ புட்டின் பாராட்டினாரே, 3வது தடவையாக நீங்கள் பதவியேற்றத்துக்கு வாழ்த்துக்கள். ரஷ்யாவில் இருக்கிறவர் என்ன யோசிப்பாங்க? ஓ, அப்போ இவர் ஒன்றுமே இல்லையா, கூட்டணியில் தான் ஆடுறாரா? யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? இதெல்லாம் தேவையா? அமைதியாக அதாவது வேலையை பார்த்துட்டு போகிறத விட்டு சும்மா congress. ஆனால் ஒன்றே ஒன்று தான், congress ஐ சீன்றது நல்லது தான். இப்போ தமிழ்நாட்டில் அண்ணாமலை சரியோ தப்போ செல்வ பெருந்தகையை பற்றி ஏதோ ஒன்று சொல்ல போவேன், காங்கிரஸ்காரங்க போராட்டம் கீராட்டம். காங்கிரஸ்காரங்க போராட்டம் பண்ணால் வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்க, அவங்கள தட்டி எழுப்பி அண்ணாமலைக்கு தான் நன்றி சொல்லணும். அப்பா வா காங்கிரஸை டெவலப் பண்ணுங்கப்பா, இது மாதிரி தான். அது மாதிரி ராகுலுக்கு பதவி பறிபோகுது அப்படின்னு ஒன்று தானே எல்லோரும் கிளம்புனாங்க. ராகுல் காந்தியோ இவங்களோ சும்மா இருந்தால், காங்கிரஸ்காரங்க சும்மா இருந்தால் கூட மோடியோ அமித்ஷாவோ சும்மா விடுறதில்ல. காங்கிரஸை வளர்ப்பதே ஐயா மோடி தான். அவர் தேவையில்லாமல் தகுதி நீக்கம் பண்ணி அவர் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி அது பெரிய நியூஸ் ஆகி, இதே மாதிரி தான் நாயுடு சும்மா விட்டுருந்தா அமைதியாக இருப்பார். ஜெகன் கம்முட்டு இருந்தாரா? ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா வரலாறு திரும்பும், இன்னும் மோடி பண்ணுவார். ஏன்னா அவருக்கு காது கேட்காது, யாரும் அவர்கிட்ட போய் இந்த மேட்ரு சொல்ல மாட்டாங்க. ஐயா நீங்கள் தான் ஏன் கடவுள், வெளியில் மக்கள் அப்படி தான் ஏன் பேசிக்கிறாங்க அப்படின்னு என்ன ஆகும்? இன்னும் 2-3 விஷயம் பண்ணுவார். அவர் பண்ணுறது எல்லாம் நல்லது தானே. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் congress இடியை இறக்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.